அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ரொம்ப பெரிய விஷயம், ஆனால் சின்னதாக கண்ணுக்கு தெரியறது பயம், சோம்பேறித்தனம். இது ரெண்டை பற்றியும் நம்ம பேச போகிறோம். பயம்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயத்துக்குலாம் நம்ம போக வேண்டாம். நம்ம வீட்டில் பார்க்குற பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி இன்னரில் ஒரு அன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு ஒரு பயம், ஒரு இரிட்டேஷன் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நமக்கு இது எதனால் வருது அப்படின்ற பார்க்கறத பார்த்து அந்த பயத்தை தைரியமாக மாற்றணும் அப்படின்னா அது வந்து ஒரு வகையான முன்னேற்றம். இப்படி ஒரு ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் அதற்கு எதிரான பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி நம்ம நகர ஆரம்பிக்கிறது தான் ஒரு ஒரு கட்ட முன்னேற்றம். இந்த இடத்துல அப்போ எப்படி நீங்கள் வந்து இதை முயற்சி பண்ண முடியும், எப்படி நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் ஒரு இடத்துல வந்து ஒரு காட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. நடந்து போயிட்டுருக்கும் போது அவருக்கு பின்னாடி குரங்குகள் திரத்துது. திரத்த ஆரம்பித்தோடனே அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹெசிடேட் ஆகி ஓட ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரத்தில் அவர் நிதானித்து ஒரு நிமிஷம் தைரியமாக அதை எதிர்நோக்க ப ட்ரை பண்ணுறார். எதிர்நோக்க ட்ரை பண்ணும் போதே அந்த குரங்குகள் பின்னாடி சென்றதாக நம்ம ஒரு சில புக்கில் படிச்சிருக்கோம். ஸோ எந்த இடத்துல நம்ம லோவாக இருக்கோமோ அந்த இடத்துல ஹையராக மாற ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஹையர் கான்ஷியஸ்க்கு வர ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம ஒரு வகையில் முன்னேற்றம் அடைகிறோம். சோம்பேறித்தனம் ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள் சொன்னால், காலையில் வைக்கிற அலாரம். இந்த அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் எந்திரிக்கிறோம்? அலாரம் அடித்தவுடனே ஸ்னூஸ்னு ஒரு பட்டம் இருக்குது பாருங்கள். ஸ்னூஸுன்ற ஒரு பட்டம் சோம்பேறித்தனத்துக்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரி. ஸோ சோம்பேறித்தனத்துக்கான ட்ரெய்லரோ இல்லை வந்து அந்த ஒரு டீசரோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்னூஸை ஸ்னூஸ் பட்டனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அலாரம் அடித்தவொடனே எந்திரிக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அது ரெகுலராக நம்ம வந்து ஆர்வமாக செய்யும் போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமலே நம்ம வந்து அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நாமே எந்திரிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்படி பயத்தையும் சோம்பேறித்தனத்தையும் நீங்கள் லெவலில் எங்கெங்கெல்லாம் நீங்கள் பயப்படுறீங்கன்றதை ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதெல்லாம் வந்து அதுக்கு எதிரான நல்ல விஷயமா மாற்ற முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே முன்னேறலாம். நன்றி.